ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நான் Bigg Boss review day eighteen episode நைன்டீனை பற்றி கதைக்க வந்திருக்கேன். அதுவும் ஒரு ஒரு ஏழு நாள் ரிவ்யூ பண்ணலை for some like you know personal reasons and எனக்கு கொஞ்சம் போரிங்காகவும் இருந்ததால், எபிசோட் கொஞ்சம் சேம் விஷயமே திருப்பி ரெப்படிட்டிவாக நடந்ததால் எனக்கு அதை பெருசாக செய்யவும் தோணலை. வீக்கெண்ட் எபிசோட் செய்ய முடியும் வச்சு நான். அண்ட் then again weekend எபிசோட்லேயும் நாங்கள் எல்லாம் எதிர்பார்த்த சில கேள்விகளை ஆம், எனக்கு ஆம், விஜய் சேதுபதி சார் கேட்காத மாதிரி எனக்கு இருந்துச்சு. ஸோ எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நான் செய்யாமல் விட்டுட்டேன். இனி கண்டினியூஸாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஜூஸ் ஃபேக்ட்ரி டாஸ்கில் வந்து அஹ், பாருவையும் திவாகரையும் தான் வந்து குவாலிட்டி கண்ட்ரோலர்ஸாக போடுறாங்க. டு பி ஆனஸ்ட், அவங்கள போடும்பொழுது இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரப்போகுதுன்னு. ஏன்னா பாரு எப்போவுமே வந்து you know the odd one out. எப்போவுமே எல்லாருமே யோசிக்கிற மாதிரி யோசிக்காமல் அவள் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணுமென்று ரோங்கான விஷயத்தை தான் திரும்ப திரும்ப நிறைய செய்வாள். ஸோ அவங்கள சூஸ் பண்ணிக்கல எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் இதுக்குள்ள எங்கேயோ ஒரு பிரச்சனை வரப்போகுதுண்டு. பட் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அதை மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னு நான் என்னோட பாயிண்டில் நான் பார்க்குறேன். உங்களுக்கு குவாலிட்டி கண்ட்ரோல் வந்து you know ரீசனபிளாக இருக்கணுமே இருந்தால் நீங்கள் ரீசனபிளான ஆட்களை தான் வந்து அங்கே இருக்க விட்டுருக்கணும். நீங்கள் இருக்க விட்ட ஆட்களே பிள்ளைன்றது தான் என்னோட முதல் கருத்து. ஸோ இப்படி நடக்குது. திருப்பி ஆம், பாருக்கும் திவாகருக்கும் இடையில சின்ன சின்ன you know கண்ட்ரடிக்ஷன்ஸ் வருது. அப்படி வரைக்குள்ள கடைசியாக ரெண்டாவது நாள், ஓ second day of quality controlling, Paru சொல்கிறா, நான் வந்து இந்த குவாலிட்டி கண்ட்ரோல்லேருந்து வெளியில் போகிறேன்னு. அப்போ திவாகருக்கும் அவருக்கும் இடையில சின்ன பிரச்சனை வந்தால் வெளியில் போயிடுவா. வெளியில் போனோடனே திவாகர் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் பண்ணுவார். ஸோ அங்கே அங்கேருந்து தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ திவாகர் வந்து என்ன செய்கிறாருன்னு சொல்லி சொன்னால், சுபிக்ஷாடையும் ரம்யாடையும் குவாலிட்டி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அவங்க ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் பாயிண்ட்ஸை கொடுக்குறாரு. அப்போ பாரு வெளியில் போகிறா. நான் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் பண்ணலன்னு வெளியில் போயிட்டு பிறகு வந்து சொல்கிறா, அண்ணா இங்கே வா இருக்கணும், நான் உன்னோட கதைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. வெளியில் போனவ இவ உள்ளுக்குள்ளே நான் வரப்போறேன்னு சொல்லி சொல்லிக்கல எங்களுக்கு விளங்குது. உம், பாரு வந்து அவட கண்டென்ட்டை, ஐ மீன் அவட ஐடியாஸை இன்புட் பண்ண ட்ரை பண்ணுறா திவாகரோடண்டு. ஆனால் பெரிய சண்டை பிடிச்சிட்டு தான் ஆல்ரெடி வெளியில் போவா. அப்போ then again you know அவள் கேமுக்குள்ளே வாரா. குவாலிட்டி கண்ட்ரோலராக வேற ட்ரை பண்ணாட்டியும் கேமுக்குள்ளே அவள் விளையாடணும்ன்றதை அவள் பிளான் பண்ணி செய்த மாதிரி எனக்கு இருந்தது. ஸோ கனியாக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க, குவா நீங்கள் ஆல்ரெடி வெளியில் போன, நீங்கள் வெளியில் போனதாகவே இருக்கட்டும், நீங்கள் உள்ளுக்குள்ளே வர தேவையில்லை அப்படின்னு சொல்லி பாருக்கு சொல்கிறா. அப்போ பிறகு திவாகரும் பாரும் அஹ், வந்து நிற்கல பாரு சொல்கிற அப்படின்னு சொல்லி சொன்னால், எகெயின் முதல்ல இந்த குவாலிட்டி செக் பண்ணுவோம் அந்த மாதிரி. ஆனால் அங்கே இல்லை, இல்லை ஆல்ரெடி முடிஞ்சது தானே அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டு அஹ், சுமிக்ஷாக்கும் ரம்யாக்கும் ட்ரோவா அண்டியனால் முடிக்கிறாங்க. அப்படி ட்ரோவா முடித்த பிறகும் கடைசியில் வந்து பார்த்தா சுபிக்ஷாவுக்கு வந்து ஒன்பது சுபிக்ஷாவுக்கு காயின்ஸ் வருது. அவ்வளோத்தையும் சுபிக்ஷா தான் அஹ், வைக்க போகிறான். பாட் தன் you know அஹ், தன்னோட சேர்ந்து வேலை செய்தாக்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அதே போல் ரம்யாவும் பதினொன்று வின் பண்ணுறா, பதினோரு பாட்டில்ஸையும் தான் வச்சிருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சபரிக்கு வந்து நாலு கிடைக்குது. அந்த நாலில் வந்து அவர் ரெண்டு அவருக்கும் ஒன்று கெனிக்கும் ஒன்று கெமிக்கும் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போகிறேன். அப்புறம் ஓவர் நைட் கன்வர்சேஷன் நடக்குது. ஓவர் நைட் கன்வர்சேஷன்லேயும் வந்து பாரு வந்து ரம்யாட்ட சொல்கிறா, இப்போ நீ வந்து இப்போ நான் ஒன்று சூஸ் பண்ணினேன், அதாவது உங்களோட நிறைய பாட்டில்ஸ் நான் அக்செப்ட் பண்ணேன்னு சொன்னால் எனக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, பாரு ஓகே நான் பார்க்குறேன்னு மாதிரி சொல்கிறா. அப்போ அவள் என்ன செய்கிறான்னு சொன்னால் திவாகர்ட்ட போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, நான் உனக்கு முதலே சொல்கிறேன் தானே, சுபிக்ஷாட இதை கொஞ்சம் குறைச்சி இவட இதை கொஞ்சம் கூட்டுங்க அப்படின்ற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறா. அப்போ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கல ஓகேன்னு சொல்லி சொல்லி போய்ட்டு அப்புறம் ரம்யா சொல்கிறோம், ஓகே நான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உங்களுக்கு நான் தாரேன்னு. ஸோ இதோட வந்து அண்டியா நாள் முடியுது. காலையில் வந்து சுபிக்ஷாவும் ஆஹ், ம், விக் விக்ரமும் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் உங்கள்ட்ட ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களை லாஸ்ட்டாக கூப்பிடுங்க, குவாலிட்டி இன்ஸ்பெக்ஷ இன்ஸ்பெக்ஷனுக்கு லாஸ்ட்டாக கூப்பிடுங்க அப்படின்னு. நான் பாரு வைக்கிறேன், என்ன ஐடியா வச்சுருக்கிறீங்க அப்படின்னு. இல்லை நீங்கள் லாஸ்ட்டாக கூப்பிடுங்க, நாங்கள் ஏர்லியாக கூப்பிட்டா எங்களோட ஐடியாஸை ஒரு ஆட்கள் ஃபாலோ பண்ணிடுவாங்கன்னு. இப்போ பார்வை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பா பாரு கேம் விளையாடுறதுக்கு ஆஹ் பாருக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேறு நெக்ஸ்ட் வீக்குக்கு, இந்த வீக்குக்கு வந்து அவள் நாமினேட் பண்ணல. ஸோ நெக்ஸ்ட் வீக் கட்டாயம் அவள் ஃபீல் பண்ணுறா எல்லாரும் நாமினேட் பண்ணுறாங்கன்னு. அப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் பாஸுக்காகத்தான் ரம்யாவோடையும் கதைக்கிறா. அதே மாதிரி இப்போ சுபிக்ஷாவோடையும் கதைக்கிறா. சுபிக்ஷாவோட சொல்கிறேன், எனக்கு தேவை, நான் விளையாடுறது வந்து எனக்கு நாமினேஷன் ஃப்ரீக்கு தான், நீ எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தருவீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து உங்களுக்கு பார்த்து என்ன பாட்டில்ஸை ஓகே பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி. அப்போ சுபிக்ஷா கிட்டத்தட்ட ஓமண்ட சொன்ன மாதிரி தான் இருந்தது, அது பார்க்க அப்படி தான் இருந்தது. இதுக்கு அப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் துஷாருக்கும் கம்ருதீனுக்கும் பிரச்சனை வருது. ஸோ லைக் இன்னும் துஷாரும் கம்ருதீனும் ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்த மாதிரி தான் பா பா பார்க்குறேன். ஆனால் இவட அரோராட கொஞ்சம் பிரச்சனை வந்த பிறகு கொஞ்சம் மனஸ்தாபம் ரெண்டு பேருக்கு வந்த மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்குது. பார்த்த பார்த்தாக்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன். ஸோ துஷார் எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், நான் ஒரு வேலை என்று தேடி இருக்கல, நீங்கள் நிற்கிறீங்க இல்லை அப்படின்னு. அப்போ கம்ருதீன் பாயிண்ட் எப்படி இருக்குன்னா, நானும் வேலை செய்யக்கல, நீ இருக்கிற இல்லை, ஆனால் நான் இந்த வேலையை செய்கிறேன். பட் நீங்கள் வந்து you know இதை வந்து எப்போவுமே சொல்லிட்டு இருக்கீங்க, நான் நான் வேலை செய்ய கூப்பிடக்கல, நான் இல்லைன்றதை சொல்லிட்டு இருக்கீங்க. ரெண்டு பேருக்குலையும் வாக்குவாதப்பட்டு ஒரு சண்டை வரைக்கல. கம்ருதீனை பற்றி எங்களுக்கு தெரியும். கம்ருதீன் வந்து I feel like you know he is a good player, வேலைக்கு you know சில விஷயங்கள் நல்லா விளையாடுறார். ஆனால் அவரே சொல்கிற மாதிரி, அங்கே இருக்கிற நிறைய பேர் சொல்கிற மாதிரி அவருக்கு கொஞ்சம் கதைக்க தெரியலை. Very short temper, highly aggravate பண்ணப்படுது. அவரோட கோவங்கள் டக்குன்னு சேஞ்ச் ஆகுறார். ஸோ you know அந்த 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 இருக்கிற என்வாயன்மெண்ட்டாக என்னன்னு தெரியல, டக்குன்னு கோவம் வருது எல்லாருக்கும் அங்கே. அவர் அவ்வளோ யங்ஸ்டரும் இல்லை, பட் தெரியல பாப்போம் இந்த முறை வீக்கெண்ட்லேயாவது ஏதாவது இவருக்கு எல்லோ கார்டோ ஏதோ கொடுக்குறாங்கன்னு அட்லீஸ்ட் ஒரு you know very ஸ்ட்ராங்கான ஒரு கண்டிப்பு கண்டிக்கணும் விஜய் சேதுபதி. கம்ருதீன் வந்து வார்த்தைகள் விடுறது, எல்லாருக்கும் டக்குன்னு கை வைக்க போகிறது, போடா வாடாண்டு கதைக்கிறதெல்லாம் ரோங். ஆனால் இன்னும் நிறைய பொட்டென்ஷியல் இருக்குது. வடிவா விளையாடினா வடிவா விளையாடி இருக்கலாம். அதெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு ஏன் எம், அஹ் யாருன்னு நான் சொல்ல விரும்பல. ஆனால் ஒரு பிக் பாஸ் வின் பண்ணினவர் நான் பார்த்தேன் ஒரு நெகட்டிவான ஒரு ரோல் தான் ஒரு பிக் பாஸ் வின் பண்ணியிருப்பேன், ஒன்றோ ரெண்டு. ஸோ மேபி அந்த மாதிரி ட்ரை பண்ணுறா எனக்கு என்னென்னு தெரியலை. ஆனாலும் இன்னொருத்தருக்கு கை வைக்கல, இன்னொருத்தரை பற்றி கேவலப்படுத்திக்கல. கட்டாயம் இதை அட்ரஸ் பண்ணணும் விஜய் சேதுபதி. அஹ் இந்த முறை கட்டாயம் அவர் அட்ரஸ் பண்ணணும் என்று நாங்கள் எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பாப்போம் என்ன செய்கிறேன். ஸோ அப்படி சண்டை வருது, துஷாருக்கு இடையில சண்டை வரைக்கல, நீ ஃபைவ் சிக்ஸ் ஸ்டாண்டர்டோ நைன் ஸ்டாண்டர்ட் தானே அப்படின்னு மாதிரி சொல்லிக்கல, இங்கே ஏஜ் அங்கே வருது என்று சொல்லி சொல்லிக்கல, அப்படி அப்படி சண்டை பிடிக்கல. அப்போ பிறகு என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், கமருதீன் சொல்கிறார், நீ எந்த ஸ்பேஸுக்குள்ளே வராத அப்படின்னா, பக்கத்தில் நிற்காத தோண்டு தள்ளி சொல்லிடுற, இது இது எந்த பிக் பாஸ் வீடு, நான் இது அங்கேயும் நிற்பேன்னு சொல்லி சொல்கிறார் வந்து துஷார். அப்போ நான் டாய்லெட்டுக்கும் போவேன்னு சொல்லி அவர் இதாக சொல்லுவார், நான் டாய்லெட்டுக்கு போவேன் அங்கேயும் வருவியா? நோ நான் வருவேன் அன்னோடனே கமருதீன் பிடிச்சி துஷாரை தள்ளி விட்டுறார். தள்ளி விட்டோடனே அது அந்த வாய்க்கலப்பாக இருந்தது கை கலப்பாக போயிடும். அப்போ துஷாருக்கும் கோவம் வந்து அதில் துஷாரும் கத்த வலிக்கிட்டு அது கொஞ்சம் கிளம்சியாக அந்த இருக்கிற சண்டை ஒரு மாதிரி போன மாதிரி இருந்துச்சு. பட் லைக் you know அப்போ சுபிக்ஷா சொல்லுவா, இவங்க சும்மா ப்ராங்க் பண்ணுறாங்கண்டி. அதை பார்க்க ப்ராங்க் மாதிரி தான் இருக்குமே, ஏன்னா ஜஸ்ட் லைக் நார்மலாக சண்டை வந்தது. ஆனால் அந்த கம்ருதீன் வார்த்தைகளால் கம்ருதீன் வந்து அந்த விஷயத்த பிள்ளையா வேறு மாதிரி பார்க்குறதால அந்த சண்டை ஒரு பெரிய சண்டையாக அவர்த்துக்கிட்ட போய் பிறகு அது ஒரு மாதிரி அடங்கி போயிடும். இதுக்கு பிறகு பாட்டில் கலெக்ஷன் பாட்டில்ஸ் வருது. அப்போ பாட்டில் கலெக்ட் பண்ணுறாக்கள் எல்லாரும் போய் கலெக்ட் பண்ணுறாங்க. சில நேரத்தில் பார்த்தா நான் விக் எல்ஸ் விக்ரம் போய் அப்படியே பாட்டில்ஸுக்கு மேலே விழுந்துடுறாரு. விழுந்தோடனே எல்லா பாட்டில்ஸுமே அங்கே நசிஞ்சிடும். இங்கே இவங்க வந்து குவாலிட்டி செக் பண்ணிக்கல பார்க்கல பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த நசிஞ்ச பாட்டில்ஸையுமே வந்து அக்செப்ட் பண்ணுறாங்க. இல்லைன்னா அப்படி இருந்து ஏன் அப்படி செய்தாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. பார்க்கலாம் இனி இப்போ இதோட கேம் இண்டியோட இந்த கேம் முடியுது. ஆனால் அந்த you know அந்த அந்த இடத்துல பிரவீன் அப்படியே போயிட்டு எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்ததை பார்க்க சரியான நல்ல பிரேவான மூவாக அது தெரிஞ்சுது. ஸோ இப்படி பாட்டில் கலெக்ட் பண்ணிட்டு வந்தோடனே எல்லாருமே வந்து டீல் போடுறாங்க. அப்போ கனி வந்து சுபிக்ஷாட்ட டீல் போடுறான். நான் உனக்கு பாட்டில் நான் உங்களுக்கு பாட்டில்ஸ் தந்தால் சிக்ஸ்டி ஃபோர்ட்டி பார்ப்போம், அதாவது நீங்கள் சிக்ஸ்டி வச்சுக்கொள்ளுங்க நான் ஃபோர்ட்டி வச்சுக்கோன்னு சொன்னேன். ஓகே சுபிக்ஷா யோசிச்சுட்டு ஓகே அந்த மாதிரி சொல்லி சொல்கிறா. அப்போ அதே போல் பிரவீன் வந்து ரம்யாட்ட கேட்குறா, நான் பாட்டில்ஸ் தந்தால் நீங்கள் என்ன தருவீங்கன்னு. ஸோ அவங்களும் அங்கே ஒரு டீலுக்கு வந்து ரம்யா சொல்கிறா, நான் உங்களுக்கு தேர்ட்டீன்ஸ் காயின் தேர்ட்டீன் காயின்ஸ் தருவேன் அப்படின்ன மாதிரி ரம்யாவும் அங்கே சொல்கிறா. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேருக்குள்ள சில சில இது போட்டு கொண்டிருக்கிறாங்க டீல்ஸ். அதே நேரம் வினோத் வந்து சொல்வார், பாருங்க இந்த நான் எவ்வளோ தான் பொட்டில்ஸ் பொட்டில்ஸை கொண்டு கொடுத்தாலும் தர்பூஸ் தர்பூஸ் சார் வந்து எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி ஃபன்னாக சொல்லி கொண்டிருப்பார். இந்தியான் குவாலிட்டி கண்ட்ரோலில் வந்து பாரு இன்வால்வ் ஆயிடுவா. அப்போ பாரு திரும்ப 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 சொல்லிட்டே இருப்பா, சுபிக்ஷா அடுத்த குறைங்க, குறைச்சாதான் எனக்கு ரம்யா வின் பண்ணாண்ட எனக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன மாதிரி திவாகர்கிட்ட சொல்லிக்கொண்டே இருக்கிறா. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், கவனிக்க சொல்லி சொல்கிறாங்க. எங்களை கவனிக்கிறத வச்சு நாங்கள் எந்த அளவுக்கு செய்கிறோம்னு பார்க்குறோம்னு சொல்லி திவாகர் சொன்னோன்னு திருப்பி எகெயின் விக்ரம் வந்து மாதுளம் பழம் எல்லாம் கொண்டே கொடுப்பேர். உடனே சபரி என்ன செய்வேன்னு சொன்னால் தண்டை போர்ஷன் ஓட்டமெலனை கொண்டு வந்து கொடுத்துருவேன். அதை பார்க்க you know ஒரு ஒரு- ஒரு குட் ட்ரிக் மாதிரி தான் இருந்துச்சு. பட் வாட்டர்மெலன் கொண்டு கொடுத்தோன்னே திவாகர் சும்மாவே ஆடுவேர். வாட்டர்மெலனை கொண்டு கொடுத்தோன்னே சொல்லமா வேணும். வாட்டர்மெலனை வச்சுக்கொண்டு அஹ், சு- சுபிக்ஷா, வியானா, அஹ், அரோரா மூன்று பேரையும் அந்த வாட்டர்மெலனை கடிச்சு அந்த சீனை ரீக்ரியேட் பண்ணிட்டு இருப்பார். நான் திருப்பவும் திருப்பவும் கேட்குற ஒரு விஷயம், விஜய் டிவிக்கு எவ்வளவோ விஷயங்கள் அங்கே காட்டியிருக்கேக்கல, ஏன் எதுக்காக எந்த விஷயத்தால எல்லாருக்கும் அனாய் அனாய் பண்ற மாதிரி வெளியில இருந்து திவாகர் வந்துடும், அதே விஷயத்தை திருப்பி எங்களுக்கு நீங்க காட்டுறீங்க, அது தேவையில்லை. ஆனா பார்க்க விஜய் டிவிக்கு வேறு வழி இல்லாமல் அதை காட்டுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது தேவையில்லை எங்களுக்கு. திரும்ப திரும்ப ஒரு ஓட்டமெலோனையும் அவரையும் எங்களுக்கு காட்டிக்கொண்டே இருக்க வேணாம். இனி இன்னொரு ஹண்ட்ரட் டேஸ் இருந்தாலும் அதை நான் விஜய் டிவிட்டு கேட்குறேன். ஸோ இந்த வாட்டர்மெலோன் இதை கொண்டு கொடுத்து நீங்கள் என்ன கவனிங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவார். ஆஹ் பிறகு அஹ் இப்படி சாப்பிட்டு முடிய என்ன செய்கிறேன்னு சொன்னால், பா ம், பாரு வந்து பார்த்துட்டு அவ பாரு பக்கத்தில் வந்து இருப்பா. பாத்தியா எல்லாருமே என்ன கவனிக்கிறாங்கன்னு பாருக்கு சொன்னோடனே அந்த பாருக்கு கோவம் மாதிரி வந்து பாரு வெளியில் எழும்பி போகல, பாரு நீயும் ஒரு கடி கடி நாங்களும் ஒரு ரீல் செய்யலாம் அப்படின்னு பாரு சொல்லுவா. ஐயோ சாமி, நீங்கள் இன்றைக்கு நல்ல மாதிரி இருப்பீங்க, நாளைக்கு வேறு மாதிரி இருப்பீங்க, நான் உங்களோட ஒன்றும் செய்யலை அப்படின்ற மாதிரி, உங்கள்கிட்ட இப்படியான விஷயங்களுக்கு நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவள் போவா. இப்போ நான் நினைக்கிறேன் அவங்க வந்து ஹோல்ட் பண்ணிட்டு சாப்பிட்றாங்க போல இருக்கு. அவ சாப்பிடக்கல திவாகர் வந்து you know super deluxe house சொன்னதெல்லாம் அவங்க சாப்பிட்டு கொண்டிருக்கிற. அப்போ பாருக்கு வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ண போகிறாங்க போல இருக்கு. அப்போ எந்த பொட்டேட்டோலேருந்து எடுக்கிறீங்கன்னு, காமன் பொட்டேட்டோ பொட்டேட்டோலேருந்து தான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே திவார் சொல்லுவார், அப்போ எனக்கும் பொட்டேட்டோ வேணும், நான் குவாலிட்டி கண்ட்ரோல் தானே, அப்போ எனக்கும் அஹ், வேணும்னு சொல்லி சொன்னேன். அப்போ உடனே பாரு சொல்லுவா, ஏன்னா நீ இந்த- எ- எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறா, சாப்பாடு என்ன வந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறா, நேற்று வேண்டிய எக் எடுத்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கேவலமாக கதைக்க வெளியிடுவா திவாகரை. உடனே திவாகருக்கு கோவம் வந்துடும். பாரோட கேரக்டரை நாங்கள் பார்க்க வழி கேட்கல அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரு வந்து உண்மையாக இருக்கிறா. உண்மையாக இருக்கிறது ஆஹ் இந்த பிக் பாஸுக்கு ஒரு குவால் குவாலிஃபிகேஷன் ஆண்டு கேட்டால், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிக் பாஸில் நாங்கள் எல்லாருக்கும் ஓவியம் உண்மையாக இருந்தால் மற்றவர்கள் உண்மையாக இருக்கலன்ற ஒரு விஷயத்தை தான் நாங்கள் சொல்லியிருப்போம். ஸோ அது குவாலிஃபிகேஷன் ஆண்டு கேட்டால் இல்லை, பட் அதை க ஆக்களும் பார்க்குறாங்கன்ற விதத்தில் நான் சொல்கிறேன். பாரு உண்மையாக தான் இருக்கிறா. ஆனால் அவள் உண்மையாக இருக்கிற அந்த அவட கேரக்டர், ஓ not character, இந்த இருக்கிற பிக் பாஸுக்குள்ளே அவள் நடக்கிற விதம் நல்லா இல்லை, அது வந்து ரோங். ஸோ அவள் உண்மையாக இருந்தாலுமே அவள் செய்கிற விஷயங்கள் வந்து ரோங், அதை அவள் செய்யக்கூடாது. நான் பாரு அப்படி பார்க்குறேன்னு சொன்னால், இந்த ஒன்பதாவது பிக் பாஸ் வரைக்கும் ஊர்க்குழவி கேரக்டர், விஷ கேரக்டர், விஷம் என்று சொல்லுவோம், அப்படி நிறைய பின்னால் பேசுறது, இப்படி எல்லா விஷயமே பாருகிட்ட இருக்குது. அப்படி எல்லாம் இருந்தாலுமே பாரு வந்து அவக்கு நினைக்கிறது செய்கிறது எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு அதிலே சொல்லிடுறா. ஸோ அவள் உண்மையாகவும் தான் இருக்கிறா. அதை நெகட்டிவாக பண்ணி you know big பாஸில் வின் பண்ணலாம்னு நினைக்கிறான்னு தெரியல. ஆனால் அவள் செய்கிறதுகள் எல்லாமே அநேகமான விஷயம், எல்லாமே இல்லை அநேகமான விஷயம், ஒரு விதமான நெகட்டிவான விஷயமா தான் இருக்குது. ஸோ அப்போ திவாகருக்கு அப்படி அவள் சத்தம் போடுறா. அவள் திவாகருக்கு சத்தம் போடுறோன்னே திவாகர் சொல்கிற பாரு எல்லாம் ஒரு லிமிட் தான், நீங்கள் லிமிட்டை தாண்டி கதைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவக்கு அந்த விளங்கிட்டுது, அவள் செய்கிற பிள்ளைன்னு விளங்கிட்டுது. இப்படி ஓகே ஓகேன்னு கையை கட்டிட்டு வெளியில் போகிறா. அதுக்கு பிறகு இப்படி வெளியில் போய் கொண்டு கேட்கல பிக் பாஸ் கூப்பிட்டு சொல்கிறது வந்து உங்களோட மைக் பேட்டரியை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி பாருக்கு சொல்கிறாங்க. சொன்னோன்னே எங்கடா எங்கடான்னு பார்த்துட்டு நின்ற கனி, நான் கனியையுமே இந்த ஏழு நாள் நான் கனி கனி அக்காவை வந்து நான் இந்த கனியை நான் இந்த ஏழு நாளும் முதல் சொல்லிக்கல நல்லா சொல்லியிருப்பேன். நான் இப்போ பார்க்கல ஒரு விதமான குரூப்பிசம் ப்ளே குரூப்பிசமாக சேர்ந்துட்டு ஒரு விதமாக ப்ளே பண்ணுற மாதிரியும் டார்கெட்டட் கேம் எனக்கு தெரியல. ஆனால் ஒரு விதமாக you know ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொருத்தருக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி நான் பார்க்குறேன் கனியை. இனி போக போகத்தான் எங்களுக்கு அது தெரியும். ஆனால் லைக் you know ஒவ்வியஸாக தெரியுது கனி வந்து அவளோட அவளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் ஒன்றும் கதைக்காமல் பாரு என்று வந்தாலும் வேறு ஆக்கள் ரெண்டு வரைக்களையும் அவளோட குரூப்பில் இல்லாத ஆக்கள் ரெண்டு வரைக்களையும் அதை பெருசாக கதைக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஸோ கனி எங்கடான்னு பார்த்துட்டு இருந்தவ சொல்லுவா, அந்த வந்து பனிஷ்மெண்ட் பண்ணுங்க என்னென்ன பிக் பாஸ் வந்து you know battery மாற்ற சொல்கிறேன் ரெண்டு. ஸோ பேட்ரி மாற்ற சொல்கிறது வந்து எவ்ரி மார்னிங்குமே நான் நினைக்கிறேன் எல்லாரையும் சொல்லியிருப்பாங்க. வேலைக்குன்னு பாரு வந்து டிவியேட் ஆகி அங்கே இங்கே கதைச்சு கொண்டு இருந்ததால் பா பிக் பாஸ் திருப்பி ரிமைண்ட் பண்ணியிருப்பேன் ரெண்டு. பாரு அந்த இடத்துல எனக்கு செய்தது அவ வந்து உடனே மாற்றாம விட்டது பிள்ளையா இருந்தாலும் அது கம்ருதீனும் வினோத்தும் சொல்கிற மாதிரி பனிஷ்மெண்ட்டுக்குரிய விஷயமா நான் அக்செப்ட் பண்ணுறேன்னு இல்லை. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, பட் எனக்கு அதை அக்செப்ட் பண்ண இல்லாமல் இருக்கேன்டா. அது வந்து ஒரு விஷயம் பிக் பாஸ் சொன்ன ஒரு விஷயத்த which is like you know அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணாத விஷயம் இல்லை. இது மார்னிங்கில் எல்லாரும் தான் மாற்றுறது. இப்போ எத்தனை பேர் கொஞ்சம் லேட்டாக பேட்டரியை மாற்றிருப்பாங்கன்னு தெரியல. ஸோ அதுக்கு வந்து இல்லை பனிஷ்மெண்ட் போகணும்னு சொல்லி கனி சொல்லி கொண்டு இருந்தது. எனக்கு பார்வை you know like you know target in the sense like you know Paru அந்த இடத்துல பிள்ளையாக காட்டணுமென்ற மாதிரியும் கனி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பா, பாரு வந்து குய் குவாலிட்டி இன்ஃபெக்ஷன் குவாலிட்டி கண்ட்ரோலை ஒழுங்காக செய்யலை, பிக் பாஸில் இருந்த வேலையில் ஒழுங்காக செய்யலை, ஒன்றுமே செய்யலைன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி எனக்கு இருக்குது. பாரு வேலை செய்கிறாவோ இல்லையோ, ஆரம்பத்துலேருந்து பார்த்தா நான் நே நேரமாக சொல்ல வரல, எங்களுக்கு பிடிச்சன்னு சொன்ன நிறைய பேர் வேலை செய்யாமல் கள்ள முடிச்சாக்களும் இருக்கிறாங்க. ஆனால் பாரு வந்து எந்த நேரம் பிக் பாஸுக்குள்ளே நாய்ஸியாகவும் தெரியுறா தெரியுறா பாரு தெரியுறா. ஸோ லைக் you know வேலை செய்யலைன்னு சொ கூட சொல்லிடலாம். அது சண்டை பிடிச்சி கத்தினாலும் பாரு வேலை செய்கிறா. ஸோ கனி அங்கே சொன்னது எனக்கு கனி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு விதமான பாய்சனியஸான ஒரு ஆளாக தெரிகிற மாதிரி தெரியுது. பட் அவரோட சேர்ந்துருக்கிறாக்களுக்கு தெரியாட்டி கொஞ்சம் வெளியிலேருந்து பார்க்கல அப்படி தெரிகிற மாதிரி இருந்தது இந்த இந்த விஷயத்தில், இந்த பாரோட இந்த விஷயத்தில். ஒரு விஷயம் நான் ஆட் பண்ணணும்னு சொன்னிச்சுன்னா, பாருவை நிறைய தரம் சொல்லுவாள், நீங்கள் மொக் பண்ணாதீங்க, மொக் பண்ணி கதைக்காதீங்க அப்படின்னு சொல்லி கனி சொல்லுவாள். ஆனால் இங்கே ஒரு அன்பு கேங்குன்னு சொல்லி ஒரு கேங் போயிட்டு இருக்கு. பார்த்தா அதுக்குள்ளே வந்து கேமி, கேனி, எஃப்ஜே, ஆதிரை, சபரி எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அப்படியெல்லாம் இருக்கேக்கில் வந்து எஃப்ஜே வந்து மொக் பண்ணுற மாதிரி நான் அந்த வீட்டில் வேறு யாரும் மொக் பண்ணி பார்த்தது இல்லை. ஆஃப்கோர்ஸ் பார்வம் எஃப்ஜேயும் ஈக்குவல். ஆனால் எஃப்ஜே மொக் பண்ணிக்கல எந்த இடத்துலையுமே கனி வந்து எஃப்ஜே மொக் பண்ணுறன்றதை சொல்லி காட்டி இருக்கிற மாட்டா. ஆனால் பாருக்கு அதை சொல்லிகிட்டே இருப்பாள். ஸோ அதுலேயே விளங்குது இவங்க வந்து ஒரு குரூப்பிசமாக சேர்ந்து இப்படி விளையாடுறாங்க இந்த கேமுன்றதை பார்க்க நல்ல வடிவ தெளியவங்களுக்கு விளம்பு விளங்குது. அதில் கனி சரியாக பார்ஷாலிட்டி பார்க்குறா. அவட குரூப்புன்னு சொல்லி வரைக்கும் அதை செய்யாத மாதிரி நான் பார்க்குறேன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். இந்த விஷயத்தில் வந்து சப்போர்ட் பண்ணி வாரது வந்து கம்ருதீனும் வந்து வினோத்தும் தான் சொல்லுவாங்க. கனிட்டே இல்லை இதை நீங்கள் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கல ஏதோ ஒரு வாக்குவாதம் வந்து அங்கே ஒரு விஷயத்தில் கம்ருதீன் சொல்லிடுவே, யா என்ன கம்ருதீன் சொல்லிடுவேன், நீ வந்து லெஃப்ட் லெஃப்ட் சைட் கோல் போடு, right side off off side போடுங்க, ஆனால் மிடில் சைட் போடாதீங்க, பிச்சுட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். சொன்னோன்னே உடனே திவாகர் ஒரு விஷயம் சொல்லுவார் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீ என்ன நீ என்ன செய்கிறான்னு வழியில் எல்லாரும் பார்த்து தான் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கதை சொல்லுவார். உங்களுக்கு எல்லாருக்கும் யாருக்கு ஞாபகம் இருக்குது இதுக்கு முதல் ஒரு விஷயம் இதே மாதிரி வந்து கம்ருதீன் சொல்லுவார், வெளியில் இருக்கிறாக்கெல்லாம் பார்த்து தான் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்ன டைம் திவாகர் சொல்லுவார், இவருக்கு எப்படி தெரியும் வெளியில் இருக்கிறாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு இவருக்கு எப்படி தெரியுமென்று பார்வோடு ஏற்றி விடுவார். அப்படி சொன்ன திவாகர் எப்படி இதை சொல்லுவார்? ஸோ இந்த இடத்துலையுமே திவாகர் என்னதான் இன்னசென்ஸ்ன்னு நிறைய பேர் சொன்னாலும் அவரும் அவரும் டபுள் ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அன்றைக்கு பாருக்கு சொன்னவர் வெளியில கதைக்கிறது இவருக்கு எப்படி தெரியுமான்னு இன்றைக்கு சொல்கிறார், உன்னை வெளியில் எப்படி பார்க்குறாங்கன்னு தெரியுதுன்னு. ஸோ டபுள் ஸ்டாண்டர்டாக நான் இந்த விஷயத்தில் திவாகரை பார்க்குறேன். அதுக்கு பிறகு இப்படி ஒரு விஷயம் அந்த பேட்டரி மாற்றி கொண்டு கேட்கல எஃப்ஜேடியில் வந்து சொல்லுவார், அவங்க ரெண்டு சண்டை பிடிக்கிறேன் அவங்களே கதைக்கட்டும், நீங்கள் என்ன இடைக்கில் வாரீங்கன்னு எஃப்ஜே வரைக்கல இதே கேள்வியை திருப்பி பாரு கேப்பா, அப்போ நீ இடைக்கில் வாரா, கனி கதை கேட்கல நீ இடைக்கில் வாரா அப்படின்னு சொல்லி கேட்டுருவேன். கேட்டோடனே உடனே சொல்லிடுவார் எஃப்ஜே உனக்கு தானே சப்போர்ட் பண்ணுறதுக்கு வக்காலத்து வாங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே அது வந்து வினோத்துக்கும் கமருதீனுக்கும் கோவம் வந்துடும். ஒரு வாக்குவாதமாக போய் அந்த விஷயம் அந்த இடத்துல அப்படியே ஸ்டாப் ஆகுது. ஸோ இதுக்கு அப்புறம் இவங்க குவாலிட்டி இன்ஸ்பெக்ஷன் இன்ஸ்பெக்ஷனுக்கு வெளியில் குவாலிட்டி கண்ட்ரோல் இன்ஸ்பெக்ஷனுக்கு வெளியில் வந்தோடனே கமருதீன் வந்து சொல்கிறார், அவருக்கு அந்த ஆல்ரெடி இவர் சொன்னது வெளியில் வந்து உனக்கு எப்படி பேர் இருக்குன்னு சொல்லி தெரியும்னு சொல்லி சொன்னோன்னே அவருக்கு அந்த மைண்டுக்கு ஓடிட்டு இருக்கு போல வந்து உன்னோட நான் சண்டை பிடிச்ச வடிவா வெளியில் எனக்கு கெட்ட பேருன்னு சொல்லி சொல்லிடாதன்னொன்னே லைக் இன்னும் வாக்குவாதத்தில் கணக்க நீ வாடா போடான்னு காய்ச்சோடனே உடனே கமருதீன் சொல்லுவேன், நீ பொம்பளை பொறுக்கின்னு சொல்லி சொன்னோடனே அதுக்கு திவாகர் சொல்லுவேன், நீ ஏதோ பொம் ஏதோ ஒரு ஒரு ஆளோட பேரை சொல்லி அப்படி செய்தபடியா நான் பொம்பளை பொறுக்கி அப்படின்லாம் கதைப்பாங்க. இந்த இடத்துல நான் பார்க்குறேன் கம்ருதீன் வந்து எவ்வளவு கேவலமாக இறங்கி கதைக்கிறேன்னு எங்களால் எல்லாரும் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு திவாகரையும் சொல்லணும். ஏனெண்டா திவாகரும் கொஞ்சம் லேசுப்பட்ட ஆள் மாதிரி தெரியல. கம்ருதீனை கேவலப்படுத்துறதுக்காக நிறைய விஷயம் இறங்கி கதைக்கிற மாதிரி நானும் பார்க்குறேன். எனக்கு சோஃபா வினோத்தை பா கேட்கல. வினோத் வந்து கொஞ்சம் நல்ல கேரக்டர் மாதிரி, ஐ மீன் கேரக்டர்னு கேமுக்குள்ளே சொல்கிறேன், நல்லா விளையாடுற மாதிரி தெரியுது. திவாகரை என்னதான் பிடிக்காட்டியும் திவாகருக்கு இன்னொரு நாள் இன்னொரு நாள் நடக்கிற சந்தர்ப்பத்தில் பார்த்தா அவருக்கு ஒரு இருபதோ நாற்பது தோப்பு கண்ணு போடைகளை பாவம் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதும் சரி, தலைவலி அந்த தலையை அமுத்தி விடுறதும் சரி, அப்படின்னு விஷயங்கள் பார்க்கல ஒருத்தரை பிடிக்காட்டியும் அந்த கிரட்ஜை கேரி பண்ணி போகிறார் இல்லை வினோத். எல்லாருக்குமே நம்ம உடனே ஓடி போகிறார், விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறார். அவர் வ you know அந்த அவர் வயசுக்கு ஏற்ற மாதிரி அதை நடந்து கொள்கிற மாதிரி எனக்கு வினோத்தை பார்க்க தெரியுது. இதுக்குள்ளே இருக்கிற ஆட்கள் அவ்வளோ பேருக்குள்ளையும் இன்றைக்கு பார்க்கல எனக்கு வினோத் ஓகே மாதிரி தெரியுது. இதே விஷயத்தை தான் நான் முதல் கனிக்கு சொன்னேன். ஆனால் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் போனோடனே அது மாறுது. ஸோ இன்றைக்கு பார்க்கல எனக்கு வினோத் அப்படி தெரியுது. ஃப்யூச்சரில் மாறுமான்னு தெரியல. கனியோட பெர்செப்ஷன் எனக்கு இப்போ மாறிட்டேன்னா கனி கொஞ்சம் பாய்சன் மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் இந்த தேர்ட் தேர்ட் வீக்கில் வந்து எனக்கு வினோத் ஓகே மாதிரி எனக்கு தெரியுது. யா அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னால், ஸோ கியூசிக்கு க சபரியை கூப்பிடுவாங்க. சபரியை கூப்பிட்டோன்னா சபரியோட பாட்டில்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் நெளிஞ்சு அப்படி இப்படி இருக்கேக்கல Paru வந்து கொஞ்சம் கூடுதலாக சபரிக்கு பார்த்த மாதிரி நான் பார்க்குறேன். அது சபரிக்கு பார்த்ததுக்கான காரணம் ஒருவேளை ஏனோ அந்த ஆல்ரெடி இருக்கிற கிரட்ஜை கேரி பண்ணுறதாலையா எனக்கு என்னென்னு தெரியல. அப்போ அதுக்கு பிறகு வந்து Paru வந்து மேனிப்புலேட் பண்ணி கொண்டிருப்பா திவாகரை. எப்படின்னு சொல்லி சொன்னால், நான் வந்து சரியாக தான் பார்க்குறேன் அப்படி என்ன மாதிரியும், பிறகு யார் சுபிக்ஷாவுக்கும் இவங்களுக்கும் சுபிக்ஷாவை விட நம்ம ரம்யாவுக்கு கூட கொடுக்கணுமென்று மேனிப்புலேட் பண்ணி கொண்டிருப்பா. அதே நேரம் Paru பிறகு இப்போ நான் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தானா நான் சொன்னால் அப்போ உடனே திவார் சொல்ல, ஐயா நீ உனக்கு கதைக்க தெரியுது இல்லை அப்படின்னு கதைக்க தெரியல, நான் சொரிய நான் சொரிய நான் சொல்லி மூணு நாலு தரம் காலில் விழுவா. அதை நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால், அந்த அவளை காரியமாகறதுக்காக அந்த இடத்துல வந்து திவாகர் வந்து கொஞ்சம் வல்னரபிளாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் அவக்கு தெரியுது எப்படி திவாகரை மேனிப்புலேட் பண்ணலாமன்ட்டு. ஸோ அதுக்கிட்ட மாதிரி மேனிப்புலேட் பண்ணி சாரி சொல்லி இது செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், சாரி சொல்லி போட்டு பிறகு நான் சொல்கிறதையும் கேளுண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லி you know இவக்கு கூட கொடுப்போம், மேருக்கு கூட கொடுப்போம்ன்ற மாதிரி அந்த விஷயத்தை காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க. அப்புறம் ஒரு டிசிஷன் வராங்க அப்படின்னா, ஒரு கிராக் கண்டா ஓகே பண்ணுவோம், அந்த பாட்டில்ஸில் ரெண்டு மூணு கிராக் இருந்தால் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுவோம் அந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ அதே போல் வந்து you know திவாரோட கதைக்கிறாங்க. ஓகே, நாங்கள் இனி இனி சண்டை பிடிக்காமல் ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் இந்த குவாலிட்டி கண்ட்ரோல் செய்வோம் அப்படின்ற மாதிரி. அப்போ இவங்க முதலே கேட்டிருந்த மாதிரி, முதல் கேட்டிருப்பேர் தானே, விக்ரம் வந்து கேட்டிருப்பேன், நாங்கள் கடைசியாக கொண்டு வரோம்னு. அப்படி சொன்ன மாதிரி சுபிக்ஷாவை கூட்டிகிட்டு வருவாங்க. சுபிக்ஷாவை அப்படின்னா சாரி கட்டி சுபிக்ஷா வந்துட்டு நான் இவ்வளோ காலம் உங்களை அண்ணான்னு சொன்னேன், நான் இண்டையிலேருந்து திவாகர் என்னங்கன்னு சொல்கிற ரெண்டு பாட்டெல்லாம் படித்து ஒரு விதமான இன்னும் ஒரு ப்ளே மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஓகே, அந்த கேமுக்கு இவங்களை வந்து கைக்குள்ளே பிடிச்சா தான் இவங்களுக்கு பாயிண்ட்ஸ் வருமென்ற விஷயத்தில் சுபிக்ஷா செய்த விஷயம் சரி அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எல்லாரும் செய்கிறாங்கன்றதுக்காக ஒரு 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 இடத்துலேருந்து இறங்கி போய் திவாகருக்கு சப்போர்ட்டாக சில விஷயம் திவாகர் அதாவது திவாகருக்கு பொம்பளை இல்லைண்டா விருப்பம் என்ற மாதிரி ஒரு மாதிரி காட்டுற மாதிரி அங்கே காட்டினது எனக்கு எனக்கு அது சரியாக தெரியலை. ஸோ அப்படி போயிருக்கேக்கல என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், இதுக்கு அப்படி போயிருக்கேக்கல இவங்களுக்கு வந்து like you know twen thirty one bottles கொண்டு போயிருப்பாங்க சுபிக்ஷாக்கள். அதில் டுவெண்ட்டி எயிட் பாட்டில்ஸ் அப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இதுக்கு முதல் ரம்யா போயிருப்பா. ரம்யா போயிருக்கேக்கலையுமே அந்த கிராக்ஸ் எல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட வந்து டுவெண்ட்டி எயிட் பாட்டில்ஸ் கொண்டு போயிருப்பாங்க. அதில் டுவெண்ட்டி ஃபோர் பாட்டில்ஸை ரம்யாவுக்கு ஓகே பண்ணிடுவாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஹை you know chances இருக்கிறது வந்து ரம்யாவுக்கும் சுபிக்ஷாக்கும். ஸோ யா ரெண்டு பேர்ட்டையும் பாரு டீல் போட்டுட்டா. ரெண்டு பேர் வின் பண்ணினாலும் பாருக்கு சான்சஸ் கூட இருக்குன்னு அப்படின்னு வச்சுட்டு சாரி யாராவது ஒரு ஆளை யாராவது ஒரு ஆளை பார்ப்போம் அந்த மாதிரி பார்த்து கொண்டு இருக்கிறான். ஸோ அதுக்கு பிறகு ரம்யா, இதுக்கு பிறகு தான் வந்து சுபிக்ஷாவோட விஷயம் நடக்குது. நடந்தோடனே நடக்குன்னா சுபிக்ஷாவுக்கு வந்து நிறைய பாட்டில்ஸ் ஓகே பண்ணுறாங்க டுவெண்ட்டி எயிட். ஸோ அது ரம்யாவுக்கு பிடிக்கல. ரம்யா வந்து சபரிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த பொண்ணு கொடுத்தா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்களா, அந்த பாட்டில்ஸ் எல்லாம் அவ்வளோ நல்லம் இல்லை அப்படின்னு சொல்லி ரம்யா அது வரைக்கும் பேசாமல் அமைதியாக அவங்களோடையே போன ரம்யா அந்த பாட்டில்ஸை கூட கொடுத்தோன்னே அவ அவட உண்மையான முகத்தை அங்கே காட்ட வலிக்கிறா. அடுத்தது வினோத். வினோத் ரெண்டு மூணு தடவை சொல்லியிருப்பேர் வந்து பாருங்க என்றதை வந்து இவர் அக்செப்ட் பண்ண மாட்டேர் தர்பூசணி சார். ஆனால் இந்த முறை கொண்டு வரைக்கும் நான் நினைக்கிறேன் வினோத்தோட பாட்டில்ஸ் பத்தை அப்ரூவ் பண்ணுறாங்க. ஃபன்னாக சொல்லியிருப்பார். டேஸ்ட் டேஸ்ட் பார்க்க முதலே நல்லா ஓகே ஓகே இந்த மாதிரி பாரு சொல்லியிருப்பா. அப்போ எல்லாரும் வந்து சொல்லுவாங்க முதல்ல டேஸ்ட்டை பாருங்க, டேஸ்ட்டை பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு அந்த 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 அவங்களோட இது மட்டும் ஒரு ஃபன்னாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆதிரை வந்திருப்பா. ஆதிரை ஆதிரையை கொண்டு வரைக்கும் ஆதிரைக்கு பதினேழு பாட்டில் ஆதிரை கொண்டு வந்திருப்பா. அப்போ Paru சொல்லியிருப்பா, நீங்கள் எங்களை என்டர்டெயின் பண்ணுங்க, பாட்டு படிங்கன்னு. ஆதிரை சொல்லுவா, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டபர்னாக எனக்கு பாட்டெல்லாம் படிக்க தெரியும் அப்படின்ட்டு. சரி அப்போ நீங்கள் வேறு ஏதாவது சொல்லுங்கள், ten thousand times I love யூன்னு சொல்லுங்க அந்த மாதிரி பாரு சொல்லியிருப்பா. Paru I love you, Diwakar I love யூன்னு சொல்லியிருப்பா. ஸோ அவங்க கொண்டு போன பதினேழு பாட்டிலில் பதினாலு பாட்டில்ஸை அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. பிக் பாஸ் வந்து எல்லாட்டையும் வந்து எத்தனை எத்தனை இருக்குன்னு சொல்லி கே கேட்கல வந்து அங்கே எல்லாருமே அவங்க அவங்க எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கே ஹையஸ்ட்டாக இருந்த இருந்தது வந்து இருபத்தெட்டு கொண்டு போனது வந்து சுபிக்ஷா. சுபிக்ஷா என்ன சொல்லிடுவா, நான் மூண்டை மட்டும் தொழிலாளர்களுக்கு எடுத்துட்டு போகிறேன், மிச்சத்தை நான் எனக்கு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அவள் போடுறதுக்கு முதலே கேனி சொல்லியிருப்பா, என்னை ஏமாத்திடாதீங்க, நாங்கள் சொன்ன டீல் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கன்னு உள்ளுக்குள்ளே கன்ஃபெஷன் ரூமுக்கு உள்ளுக்கு போய்க்கலே சொல்லியிருப்பா. ஆனால் வெளியில் வரைக்கல இவள் மூன்று கோயினோட தான் வருவா. ஆனால் வியானா ஒரு விஷயம் சொல்லியிருப்பா. வியானா எப்படி சொல்லியிருப்பான்னா, உனக்காக விளையாடு, நீ எப்படியாவது வின் பண்ணிடு, அதை யோசியண்டு. ஏனெண்டா வெளியிலேருந்து கனி அதை சொல்லிக்கல ஒரு விதமான பியர் ப்ரெஷர் இருக்கும். ஸோ இல்லை நீ உனக்காக விளையாடு, நீ வின் பண்ணுற மாதிரி விளையாடுன்னு வியானா சொல்லியிருப்பா. வியானாக்கும் அதில் ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஒரு வேளை சுபிக்ஷா வின் பண்ணினா சுபிக்ஷா பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளேயும் இருக்கலாம், ஒரு ஆளையும் you know நாமினேஷன்லேருந்து காப்பாற்றலாம் வேண்டியக்கலாம், அது வியானா வரும். ஸோ வியானா அந்த காரணத்துக்காகவும் அந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம். நிறைய பேர் you know எல்லாத்தையும் கொண்டு காயின்ஸ் கொடுத்தோன்னே வினோத் நல்ல குணம், வினோத் பத்து காயின்ஸையும் தான் தனக்கு ஒன்று எடுக்காமல் நான் எல்லாம் தொழிலாளிகளுக்கு கொடுக்குறோன்னு வினோத் கொண்டு வந்து ஒவ்வொருத்தர் அந்த கொண்டு கொடுத்துருவார். அதே போல் ரம்யாவும் சொன்ன மாதிரியே பதிமூணு காயின்ஸை கொண்டு வந்து பிரவீனுக்கு கொடுப்பா, அவங்க டீல் போட்ட மாதிரி. வியானா மட்டும் மூன்று காயின்ஸ் தான் கொண்டு வந்திருப்பா. அதில் வந்து ஒண்டை கனிக்கும் ஒன் ஒண்டை கனிக்கும் ரெண்டை வந்து இவருக்கும் கொடுப்பாங்க, யாரு விக்ரமுக்கும். இப்போ கனிக்கப்பா இதுதான் அவங்களோட ஃபோர்ட்டி பர்சன்டேஜ்னு சொல்லி, இது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே வியானாக்கு விலங்குதவ செய்தது பிள்ளைண்டு. ஆனால் ஒரு விதமான கேமை வின் பண்ணணுன்றதுக்காக வியானா விளையாடமா இருந்தது. சாரி, வியானா இல்லை, சுபிக்ஷா. கேமாக பார்க்கல சுபிக்ஷாவோட கேம் சூப்பர் கேம். ஆனால் இன்னொரு கேம் அண்டு வரைக்கல சுபிக்ஷாவை யாரும் ட்ரஸ்ட் பண்ணி விளையாடுவாங்களான்றது இதில் இந்த இதுக்கு பிறகு கொஞ்சம் டவுட்ஃபுல்லாகவே இருக்கு. ஏனெண்டா ப்ராமிஸ் பண்ண மாதிரி சுபிக்ஷா வியானா விளையா சுபிக்ஷா விளையாடலை. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல இனி ஃப்யூச்சரில்.
இதில் வந்து பிக் பாஸ் ஹவுஸில் இருந்து வந்து வின் பண்ணுறது பிரவீன். அதே போல் சூப்பர் டிலக்ஸில் வின் பண்ணுறது வந்து சுபிக்ஷா.
ஸோ இவ்வளவு தான் நடக்குது. அதில் எஃப்ஜே வந்து காயின்ஸை கொடுக்குறாரு, உங்களுக்கு காயின்ஸ் அவங்களுக்கு காயின்ஸ் எல்லாம்.
இதுதான் நடக்குது.
இதுதான் வந்து டே எயிட்டீன் எபிசோட் நைன்டீனில் நடந்தது. உங்களுக்கு என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.